Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 3வது வசனம், சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். வேதவசனம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சமாதானத்திற்கும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மனதோடு கூட வாழுவதற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சமாதானம் இருக்கிறதோ நம்முடைய ஆவியிலே ஒரு ஒருமைப்பாடு நமக்கு கிடைக்கும். அதனால தான் வார்த்தை சொல்லுகிறது, சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமைப்பாடை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். சில குடும்பங்களில் சில பேருடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது அந்த தெய்வீக சமாதானம் இல்லாததுனால அந்த குடும்பத்தில் ஒரு மனம் இருக்காது. அவருடைய வாழ்க்கையில் ஆவியில் ஒரு மனம் இருக்காது. இந்த ஒரு மனம் எந்த இடத்துல உடைக்கப்படுகிறதோ அங்கே சமாதானமும் இருக்க முடியாது. அவர்களால் சில காரியத்தை செய்ய முடியாது. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் விரும்புவது என்னவென்றால் சமாதானம் உள்ளவர்களாய், சமாதானம் நமக்குள்ளே நிரம்பி இருக்கும் பொழுது ஆவியின் ஒருமைப்பாடு நமக்குள்ளே கிடைக்கும். பாருங்களேன், இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாய் பல பேர் எழும்பினார்கள். ஏசப்பா கடைசி நேரத்தில் அவர் ஜெபம் பண்ணி முடிக்கும் பொழுது பாருங்களேன், அவரை கைது பண்ண வரும் பொழுது அவர் கூட ஒருத்தர் இல்லை. ஆனால் அந்த இடத்துல கூட ஏசப்பா சமாதானத்தோடு இருந்ததுனால ஆவியின் ஒருமைப்பாட்டை அவர் காத்துக்கொண்டு பிதாவின் சித்தத்தை அவர் கடைசி வரைக்கும் நிறைவேற்றும்படிக்கான கிருபையை அவர் பெற்றிருந்தார். இந்த நாட்களில் நம்முடைய ஆவியில் ஒரு ஒருமைப்பாடு வேண்டும் என்றால் தேவன் கொடுக்கிற சமாதானத்தோடு வாழணும். இந்த நாளில் உங்கள் குடும்பத்தில் அந்த சமாதானம் வருவதாக, உங்களுக்குள்ளே இந்த சமாதானம் வருவதாக. எல்லா இடத்துலும் ஒன்றுமே இல்லையே, சமாதானமே இல்லையே, நிம்மதி இல்லையே, ஏன் தான் இப்படி எங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறது, எனக்குள்ள இந்த பிரச்சனை இருக்கிறத, அதை எல்லாவற்றையும் ஆவியானவர் மாற்றுவார். ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. அவர் மறுபடியும் சமாதானத்தை தந்து ஆவியின் ஒருமைப்பாட்டை கொடுத்து உங்கள் வாழ்க்கையை நடத்துவார். அதான் பைபிள் சொல்லுது, ஜாக்கிரதையாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. ஜாக்கிரதையோடு கூட ஆவியின் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்வதற்கு நாம் எப்பொழுதும் கவனம் உள்ளவர்களாக இருக்கணும். அதற்கு சமாதானம் அவசியம். இன்னைக்கு சமாதானத்தை ஆவியானவர் தந்து உங்களை நிச்சயமாய் நடத்துவார் விசுவாசிக்கிறேன். உங்கள் குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுதே சமாதானம் வருவதாக இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை இந்த வார்த்தையின்படியே நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.